திருச்சி மதுரை பைபாஸ் சாலை நாகமங்கலம் பகுதியில் உள்ள ஹர்ஷமித்ரா மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை மற்றும் ரோஸ் கார்டன் பாரா மெடிக்கல் கல்வி மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் 13ஆம் ஆண்டு தொடக்க விழா மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற்றது. விழாவில் ஹர்ஷமித்ரா மருத்துவமனை நிர்வாக இயக்குநர் கோவிந்தராஜ் வரதன் வரவேற்புரை ஆற்றினார். கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் கோடிலிங்கம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஆண்டு விழா மலரை வெளியிட்டு சிறப்புரை ஆற்றினார். பேராசிரியர் ஈ.டி. கணேஷ், கின்னஸ் சாதனையாளர் விஜய் டிவி புகழ் அனஸ்ட் ராஜ் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டனர். மேலும் விழாவில் திமுக ஒன்றிய செயலாளர் கருப்பையா, பஞ்சாயத்து தலைவர் வெள்ளையசாமி, மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் பொன் சாந்தி மற்றும் பலர் கலந்து கொண்டனர். விழாவில் 2021-23 கல்வியாண்டில் ரோஸ் கார்டன் பாரா மெடிக்கல் மையத்தின் படிப்பை முடித்த மாணவர்களுக்கு பட்டமளிப்பு விழாவும் நடைபெற்றது. நடப்பு கல்வியாண்டில் புதிதாக சேர்ந்துள்ள மாணவர்களுக்கு வகுப்பு தொடக்க விழாவும் நடந்தது. மருத்துவமனை செயல் இயக்குநர் டாக்டர் சசிபிரியா நன்றி கூறினார். விழாவில் பாராமெடிக்கல் மாணவ மாணவிகள், ஊழியர்கள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
இந்த இடத்தை மருத்துவமனைக்காக அர்ப்பணிக்க அழைப்பு வருகிறேன்.
பூமிகா, மகாராஜா மற்றும் ராகுல்.
விளைவிக்கும் அனைத்து செயல்களில் இருந்தும் விலகி இருப்பேன். நோயாளிகளுக்கு கேடு விளைவிக்கும் செயல்களை மாத்திரைகளை மாற்றித் தர.